வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 716 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 716. நம்ம ஆல் போர்டில் ரெகுலராக ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். டெய்லியும் ஓரளவுக்கு வின்னிங் கிடைக்கிது, மிஸ் ஆகாமல் ஆல் போர்டில் கிடைக்கிது. யாருமே இப்படி ஓரளவுக்கு கொடுக்க முடியாது, இருந்தாலும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 14ஆம் தேதி 12ஆம் மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 684. சரிங்களா? நடைபெற வந்து கார்னியாக்குள்ள கிசிங்கு தான் நம்ம சேனலில் கிசிங் பார்க்க போகிறோம். சரிங்களா? சனிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள், சிங்கிள் நம்பர். ஆல் போர்டு விளையாடுங்க, சிங்கிள் நம்பர். ஓகேங்களா? ஆல் போர்டு விளையாடுங்க, சிங்கிள் நம்பர். நாளைக்கு கேமில் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக இறங்கும். 6 இல்லாமல் கேமில் ஆட்டம் இல்லை நாளைக்கு. சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு கேமில் 6ஆம் நம்பர் இறங்கும், உறுதியாக இறங்கும். வாய்ப்பு அதிகமாக தெரியுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சிங்கிள் நம்பர் 6ஆம் நம்பர் தான் எடுத்துருக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? ஏ போர்டில் பாருங்க, ஏ போர்டில் பாருங்கள், எட்டாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு அஞ்சாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? சி போர்டு ஆறாம் நம்பரையும் ஜீரோவையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு செட்டு எடுத்துக்கோம். 666, 3 5 361. மூணு நம்பர் விளையாட மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 70 10, 67 66, 31 40, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பரும் விளையாடுங்க, சரிங்களா?
ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 66, 11, 55, 61, 88. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா? சரிங்களா? 660 பாட்ச், 885 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம் பாட்ச்லேருந்து. சரிங்களா? ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு கம்பல்சரி வந்துடும். உங்களுக்கும் தெரியும், நம்ம கொடுத்தா வந்துடும்னு உங்களுக்கும் தெரியும், வின்னிங் வந்துடும் தெரியும். அதனால் கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு 660 கணக்கில் தெரியுது, வர்ற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பர் ஏதாச்சும் ஒன்று கூட வரலாம். அது சொல்ல முடியாது, ரிசல்ட் எப்படி வந்துடும் சொல்லவே முடியாது ரிசல்ட்டை பற்றி. ஏன்னா இந்த வருஷம்லாம் அடித்த ரிசல்ட்டே தான் வச்சு வச்சு வராங்க. சரிங்களா? அதனால சொல்கிறேன். இருந்தாலும் சி போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குன்னா இன்னைக்கு பவர்னு ரெண்டு ரெண்டு நாள் இருக்குது. அதனால ஜீரோ அடித்தாலும் கண்டிப்பாக அடிப்பாங்க. சரிங்களா? அதனால சொல்லி பெண்டிங் நம்பராக ஜீரோ அதுவும் ஒரு கண்ணாக வச்சுக்காங்க, சொல்ல முடியாது. ஏன்னா பவர் என்ன வரப்போகுது, 2-3 நாட்குள்ளே இன்னும் ஜீரோ இறக்குனாலும் கண்டிப்பாக சி போர்டு இறங்கிரும் உறுதியாக நினைக்கிறேன். ஏன்னா இப்போ 80 நாள் ஆக போகுது, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சி போர்டு ஜீரோ உட்காரலாம். ஆனால் பவர்னு வரப்போகுது, நாளைக்கே நாளைக்கே பவர்னு. அதனால சொல்ல முடியாது. நாளைக்கே அடிச்சாலும் நாளைக்கு கூட அடிக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு ஜீரோ இறங்கலாம். சி போர்டு வாய்ப்பு அதிகமாக தெரியுது. வேணால் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு இல்லை நாளைக்கில் ஜீரோ கண்டிப்பாக இறங்கிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு உண்டு. நம்ம வீடியோ ஓட்டிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நாள் வச்சுருக்கோம், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.